உலகத் தமிழர்களுக்கு என் அன்பான வணக்கம். நல்லா நான் பசியில் இருக்கேன். ஆனால் ஒரு ஆஃப் அன் ஹவரில் நல்லா சாப்பிட்ணும் அப்படின்னா என்ன பண்ணுறது? பிரியாணி சாப்பிட்ணும். அதே வந்து சீக்கிரமாக எப்படி செய்யறதுன்னு வந்து நான் இன்றைக்கி Express Biryani பண்ண போகிறேன். Mushroom biryani. அது எப்படி பண்ணுறது பார்க்கலாம். நம்ம இன்க்ரீடியன்ஸ் ரெடி பண்ணுறது தான் மெயின் வேலை. ஒரு ஃபோர் டென் மினிட்ஸ் ஆகும். அது தவிர வந்து நம்ம ஆஃப் அன் ஹவரில் குக் பண்ணிடலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்பேன். நான் ஏற்கனவே எக்ஸ்பிரஸ் ப்ரான் பிரியாணி காட்டியிருக்கேன். நம்ம அதை வந்து எலக்ட்ரிக் குக்கரில் பண்ணோம். ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன வந்து நார்மல் குக்கர்லேயே பண்ண போகிறோம். இதை ஒன் பாட் டிஷ்ஷாக பண்ண போகிறேன். நான் எல்லாமே இதிலே வதக்கி இதிலே அப்படியே ஏற்ற போகிறேன். அதனால் ரொம்ப சீக்கிரமாகிடும். நீங்கள் உங்கள் குக்கரில் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இன்க்ரீடியன்ஸ் நிறையா இருக்குன்னு பார்த்து பயப்படாதீங்க, ரொம்ப ஈஸி தான். நீங்கள் பாருங்கள், உப்பு, மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து நமக்கு பிரியாணிக்கு வேண்டிய ஐட்டம்ஸ் இது ரெண்டில் இருக்குது. ஸ்டார் அனீஸ், ஏலக்காய், அப்புறமா இந்த மாதிரி லவங்கம், அப்புறம் இதெல்லாம் எடுத்துக்கலாம் நம்ம. பட்டை, பிரிஞ்சி இலை, அது தவிர வந்து புதினா இந்த அளவுக்கு கொஞ்சம் ஆஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதை முன்னாடி நாள் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் க தக்காளி இந்த மாதிரி நீட்டை வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ ஈஸியாக கட் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு மூணு தக்காளி வரலுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா பச்சை மிளகா, அதான் மெயின் காரம். அதனால் ஒரு நல்ல ஒரு ஆறு ஏழு மிளகா இந்த சைஸ் இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. பூண்டு இதையும் நீங்கள் முன்னாடி நாளே ஊ உரிச்சி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ப இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க பூண்டு. இஞ்சி, ஸோ இந்த துண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். நான் வந்து மிக்சியில் அடிக்க போகிறேன். இஞ்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தயிர். ஸோ இதெல்லாம் எடுத்து வெளியே வச்சுருக்கேன், அவ்வளோதான். ஆனால் இதெல்லாம் இதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு டைம் ஆகாது நமக்கு. அது தவிர வந்து ரெண்டு கிளாஸ் அரிசி, பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து சுடு தண்ணியில் போட்டு லேசாக கழுவிட்டு ஊற வச்சிட போகிறேன். மற்றெல்லாம் பண்ணுற வரைக்கும் ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் ஊறட்டும். அதுக்குள்ளே இதெல்லாம் பண்ணி வச்சிடலாம். மஷ்ரூம்ஸ், காளான், இதான் வந்து நம்ம இன்றைக்கி பிரியாணி பண்ண போகிறோம். ஸோ நான் வந்து இந்த மாதிரி க்ளோஸ் கப் மஷ்ரூம்ஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து இப்படி முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு மூணாவோ இல்லை நாலாவோ வந்து கட் பண்ணி பிரியாணியில் போட போகிறேன். ஸோ that முழுசாக இருக்கும் நல்லா. இது தவிர வந்து நமக்கு மெயினாக வந்து பிரியாணினாவே வெங்காயம் நிறைய வேணும். அதனால் இந்த வெங்காயம் எல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை நீட்டை வாக்கில் நான் கட் பண்ண போகிறேன். இது தவிர நமக்கு எண்ணெய் தேவைப்படும், அவ்வளோதான். இது ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போது நமக்கு வந்து எண்ணெய் வந்து இந்த கிளாஸில் பாதி எடுத்துக்கலாம். பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் நல்லா எண்ணெயாக இருந்தால் நல்லாயிருக்கும் நல்லா. அதனால் இது அளவுக்கு எண்ணெய் எடுத்துருக்கேன் நான். நம்ம குக்கரை வந்து ஸ்லோவில் வந்து வச்சு லேசாக ஆன் பண்ணிக்கலாம். நம்ம அதுக்குள்ளே வந்து வெங்காயத்தை கட் பண்ணிடலாம். வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி இப்படி ஃபோல்ட் பண்ணி நீட் நீட்டாக கட் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு வெங்காயம் இந்த அளவுக்கு, இந்த ரெண்டு ஹாஃப் மட்டும் நான் அரைச்சிக்க போகிறேன் மிக்சியில். அதனால் அதை மட்டும் பெருசாக போட்டுக்கிறேன். எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே சேர்த்து நான் வந்து அரைச்சி வச்சுக்க போகிறேன் மிக்சியில். அதனால் சின்ன மிக்சி எடுத்துக்கோங்க. அதனால் வெங்காயம், தவிர கொஞ்சம் தக்காளி மிச்சத்தை வதக்கிக்கலாம். தக்காளி வந்து அந்த தண்ணியில் கொஞ்சம் நல்லா அரைப்படும். அது கொஞ்சம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் தனியாக பேஸ்ட் பண்ண வேணாம். அதனால் மொத்தமாக இப்போ அரைச்சிக்கனால இதெல்லாம் டைம் சேவ் ஆகும் நமக்கு. அது கூட வந்து பச்சை மிளகா நல்லா வறுக்க தான் போகிறோம். அதனால் இதை அரைக்க வேண்டாம். உங்களுக்கு ஃப்ளேவர் வேணும்னா வேணால் ஒன்று போட்டுக்கலாம் நம்ம. ஸோ இதெல்லாம் மட்டும் நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். வெங்காயம் வெட்டுற டைமில் வந்து நான் உங்களோட வந்து வைரமுத்தோடைய ஒரு நல்ல கவிதை வந்து ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். வானமேலையில் வரும் இது தன்னம்பிக்கை பற்றி. உயிரின் உன்னதம் தெரியுமா உனக்கு, எழுந்திரு என் பின்னால் வா. பாதி உயிர் போன பின்பும் மீதி உயிரை கோணிப்பையில் கட்டி வைத்து கூனி கிடக்கிறானே கிழவன் ஏன்? அங்குல நீட்ட புழு அபாயம் கண்டதும் மில்லி மீட்டர்களாய் சுருள்கிறதே ஏன்? பறவையாய் பிறந்தும் பறந்தடிக்காத கோழி பருந்து கண்டதும் பறந்தடிக்கிறதே ஏன்? மரணம் என்னும் நிஜத்திற்கு மாறாக இன்னும் மருத்துவமனையெல்லாம் பொய்யாக போராடுவது ஏன்? இவையெல்லாம் வாழ்வின் நிமிஷ நீட்டிப்பிற்குத்தான். சாவை சாவு தீர்மானிக்கும், வாழ்க்கையை நீ தீர்மானி. சுடும் வரைக்கும் நெருப்பு, சுற்றும் வரைக்கும் பூமி, போராடும் வரைக்கும் மனிதன், நீ மனிதன் அப்படின்னு ரொம்ப நல்லா வரும். அது அந்த வரிகள் எப்பவுமே கேட்கும்போது நமக்கே நல்லா ஒரு எனர்ஜி டானிக்காக இருக்கும். அந்த அழகாகவும் இருக்கும். அந்த வரிகள் அவர் போட்டிருக்க விதம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நம்ம வெங்காயம் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ பிரியாணி பண்ணுறது பார்க்கலாம். அதை வதக்கிற டைமில் நம்ம வந்து இதை அரைச்சிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு அரை கிளாஸ் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெயை ஊற்றும் போதே வந்து கொஞ்சம் சைட்ஸில் கூட ஓரளவுக்கு நம்ம வந்து நல்லா பரப்பி விட்டுக்கலாம். சைடில் கொஞ்சம் ஒட்டாமல் வரத்துக்காக நம்ம பண்ணுறத நம்ம எப்பவுமே வந்து சீக்கிரமாக பண்ணுற டைமில் வந்து எல்லாத்தையும் முதல்ல ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அப்புறமா ஆரம்பிக்கக்கூடாது. நம்ம பேரலாகவே பண்ணணும். அதனால் வந்து ஃபஸ்ட் நான் இப்போ ஏற்கனவே இங்கே ஆயில் ஏற்றிட்டேன். வெங்காயம் வதக்க போகிறேன். அது வதக்கிற டைமில் நம்ம வந்து அந்த டைமில் நம்ம பச்சை மிளகாய் வந்து நீட்டாக நறுக்கி வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே வந்து அரிசி ஊற வச்சுருக்கேன். என்னென்ன சாமான் அரைக்க போகிறோமோ அதெல்லாம் வந்து நான் அந்த மிக்சியில் போட்டு வச்சுருக்கேன். வதங்குற டைமில் அதையும் அரைச்சி வச்சுக்க போகிறேன். ஸோ இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு. இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் காவி அடிக்குது. ஸோ இதுக்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு இந்த பிரியாணி சாமான், பிரிஞ்சி இலை, பட்டை, இது எல்லாமே போட்டுடலாம். இதெல்லாம் போடும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு வந்து பிரியாணியில் வாயில் வரக்கூடாதுன்னா நீங்கள் வந்து கரம் மசாலா யூஸ் பண்ணலாம். பட் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணும்போது நல்லா வந்து அந்த பிரியாணிக்கு நல்ல ஸ்மெல் வரும். அது சீக்கிரமாகவே வெடிச்சிடும், எல்லாம் ரெடி ஆகிடும். அதனால் ஆனியன்ஸ் அப்படியே போடுங்க. எல்லாமே நான் ஒரே குக்கரில் பண்ண போகிறோம். அதனால் சீக்கிரமாக பண்ணிடலாம்.
ஸோ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகாய் வந்து முழுசாகவும் போடலாம், ஆனால் நமக்கு கொஞ்சம் நீட்டாக இப்படி மாதிரி கீறி போடும் போது வந்து சீக்கிரமாக வந்து கரையும். நமக்கு பச்சை மிளகாய் நல்லா வதங்கி கரைஞ்சிடணும். அதனால தான் வந்து அதை நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், காரத்தையும் கொடுக்கும். அதான் அதனால் இந்த மாதிரி நான் பண்ணிக்கிறேன். நீங்கள் பொடியாக கூட நறுக்கி போட்டுக்கலாம். ஆக்சுவலாக நம்மளோட எய்ம் என்னென்னா வந்து அது முழுசாக இருக்கக்கூடாது, கரையணும். அது மட்டும் இல்லாமல் வாயிலையும் வரக்கூடாது அப்புறமா சாப்பிடும் போது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் நீட்டாக கீறி எடுத்துக்கிறேன். பச்சை மிளகாய் கை வச்சோன்னா எப்பவுமே கை விழுங்க. எப்பவுமே வந்து நம்ம குவிக்காக பண்ணணும்னு நினைக்கும் போது வந்து இன்க்ரீடியன்ஸ்லாம் தேடக்கூடாது. அதனால் வே தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். அதே நம்ம பக்கத்துலேயே எடுத்து வச்சிங்கன்னா டக்குன்னு நம்ம போட்டுடலாம் என்ன நெக்ஸ்ட் வேணும்ன்ட்டு. அதனால் எல்லாத்தையும் இங்கே எடுத்து வச்சுருக்கேன் நான். இதே நான் வந்து இப்போ அரைச்சிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து மஷ்ரூமையும் வந்து நம்ம நெக்ஸ்ட் போட வேண்டியதாக இருக்கும். அதனால் அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். Mushroom கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதனால் அதை லாஸ்ட் மினிட்ல பண்ணிக்கலாம். நான் இப்போ ரொம்ப துண்டாக கட் பண்ணாதீங்க, ரொம்ப கரைஞ்சி போயிடும். பிரியாணினா நமக்கு கொஞ்சம் முழுசாக வேணும். அதனால் எதிர் ஹாஃபாக இல்லைனா மூணாக அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த ஆனியன் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா இப்போ ஏற்கனவே வதங்கி வருது, ஆல்மோஸ்ட் வதங்கிடுச்சு. இதுவே ப்ரௌன் ஆகுது நல்லா. இந்த டைமில் நம்ம வந்து புதினாவே போட்டுடலாம். புதினா வந்து நான் நல்லா முழுசாக போடுறேன். அப்போ வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா கொஞ்சம் வந்து பச்சையாக வரும். ஒருவேளை உங்களுக்கு இதை அரைக்கணும்னா இதையும் வந்து மற்ற இன்க்ரீடியன்ஸோட அரைச்சியும் வச்சுக்கலாம் நம்ம, அப்பவும் நல்லா ஃப்ளேவர் வரும். மிக்சியில் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இப்படி அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் நம்ம சேர்த்து போட்டுடலாம். புதினா வதங்குறது டைம் ஆகும். அந்த டைமில் இந்த மசாலாவும் நல்லா வதங்கணும், பச்சையாக இருக்குது. அதனால் நான் எல்லாத்தையும் போட்டுற போகிறேன். இப்போ இந்த மசாலா போடும்போது அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதை எடுக்கிறதுக்காக மெயினாக நான் இந்த டைமில் நம்ம வந்து தக்காளி நல்லா வதக்கிடலாம். தக்காளி போட்டுடலாம். இப்போது அதில் கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்கனால வந்து அது அடி கொஞ்சம் பிடிக்காமல் இருக்கும். அந்த மாதிரி பக்கத்துலேயே இருந்து கலரிட்டே இருங்க நல்லா. எல்லாம் ஒன்றா சேர்ந்து வருது நல்லா. பச்சை வாசனை போக நல்லா நம்ம இதை வதக்கிட்டு இருக்கோம். இப்போது இந்த டைமில் நீங்கள் பார்க்கலாம், எண்ணெய் வந்து ரொம்ப அப்சர்வ் ஆகிடுச்சுன்னா இப்போ கொஞ்சம் எண்ணெய் வேணால் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம அப்புறமா பிரியாணியில் எப்பவுமே ஆட் பண்ண முடியாது. அதனால் வதங்கும் போதே பாருங்கள், உங்களுடைய குவான்டிட்டி பாருங்கள், அதை பொறுத்து வந்து வேணால் இன்னும் கொஞ்சம் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ரைஸில் வந்து ஒரு மூடி ஆயில் யூஸ் பண்ண போகிறோம். அப்போ தான் வந்து ரைஸ் நல்லா வந்து செப்பரேட் ஆகி வரும். அதனால் அப்பவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் எண்ணெய் நெய் கூட ஊற்றிக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம நெய்யும் போட்டுக்கலாம் இப்போ. ஸோ நான் வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி போகிறேன். நல்லா ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கிளறிட்டோம் நம்ம. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம மஷ்ரூமே போட்டுடலாம். மஷ்ரூமை முதலே போட்டால் வந்து அது ஒரு மாதிரி கரைஞ்சி குழ குழன்னு ஆகிடும். அதனால் கடைசியில் போடுவோம் அதை.
இப்போ வந்து மிச்சம் என்ன இருக்கோ அதையும் போட்டுடலாம். நம்ம என்ன பண்ணோம், உப்பு காரம் மெயினாக வந்து நம்ம பச்சை மிளகாய் தான் வந்து காரத்துக்கு போட்டிருக்கோம். கொஞ்சோண்டு மிளகாத்தூள் டேஸ்ட்டுக்காக ஒரு கால் ஸ்பூன். அது தவிர வந்து தயிர் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம இப்போ போடணும் லாஸ்ட்டாக. பிரியாணி வந்து தயிர் போட்டால் நல்லாயிருக்கும் கொஞ்சம், அதனால் உணவாக பிளெண்ட் ஆகி வரும் நல்லா. உப்பும் வந்து நம்ம லாஸ்ட்டாக போட்டுற போகிறோம். இது வந்து நான் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்து வச்சுருக்கேன், அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் போடுறேன். ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க, சின்ன ஸ்பூனில் நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணலாம். நம்ம தண்ணி ஊற்றப்புறம் நம்ம டேஸ்ட் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்போது உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம அப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுத்தலாம். இந்த டைமில் வந்து ஏற்கனவே நம்ம அரிசி ஊற வச்சுருக்கோம்ல, அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊறி இருக்குது. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேசாக தான் ஊறி இருக்குது. இதில் வந்து நம்ம தண்ணியை வந்து வடிகட்டிடலாம். ஏன்னா நம்ம இந்த தண்ணியை சேர்க்கக்கூடாது. அதே தண்ணியை சேர்த்தோம்னா வந்து நமக்கு அளவு தெரியாது. அதனால தான் வந்து தண்ணியை வடிகட்டி எடுத்துடுறோம். வெறும் அரிசி மட்டும் போட்டுறோம். அதுக்கப்புறமா வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அரிசியை வந்து நம்ம இப்போ போடுவோம். அரிசி வந்து கொஞ்சம் ஜென்டலாக ஹேண்டில் பண்ணணும், அது வந்து உடையாமல் இருக்கணும். அதனால் எப்பவுமே வந்து கலரும் போதோ இல்லை அந்த மாதிரி கொட்டும் போதோ வந்து ரொம்ப ஃபோர்ஸாக பண்ணக்கூடாது. இப்போ இதில் வந்து ஒரு மூடி ஆயில் ஊற்றி போகிறேன். ஸோ ஒரு மூடி ஆயில் ஊற்றிட்டு அந்த ரைஸை வந்து அப்படி செப்பரேட் பண்ணி விடலாம். லேசாக கிண்டிட்டு நம்ம இதுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போது சிம்மில் வச்சிடலாம் ஒரு நிமிஷம். நான் கிண்டும் போதே பாருங்கள், இப்போவே எதுவுமே அடி பிடிக்காமல் இருக்கணும். நல்லா ரெடி ஆகும்போது நமக்கு எதுவுமே அடி பிடிக்காமல் வரணும். நம்ம என்ன ரெண்டு கிளாஸ் இந்த கிளாஸில் வந்து அரிசி போட்டிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிறேன். ரெண்டு கிளாஸ் அரிசி கண்டிப்பாக ரெண்டு கிளாஸ் தண்ணி தேவைப்படும். அது கூட வந்து இன்னொரு ஹாஃப் கிளாஸ் ஊற்ற போகிறேன் நான். நார்மலாக வந்து நம்ம ரெண்டு கிளாஸ் இதில் அரிசி எடுத்தோம்னா மூணு கிளாஸ் பாஸ்மதி ரைஸுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். பட் இன்றைக்கி நம்மளோட தக்காளி அந்த மசாலா அதெல்லாம் கொஞ்சம் ஏற்கனவே வந்திருக்கு. அதனால் வந்து ஹாஃப் கிளாஸ் கட் பண்ணிட போகிறேன். ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் வச்சுட்டு நம்ம மூடி வைக்கலாம். ரொம்ப குழைய விடக்கூடாது, ரொம்ப விசில்ஸ் வரக்கூடாது. அதனால் வந்து உங்களுக்கு விசில் வர குக்கராக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ரெண்டு விசில் கொடுங்க, அவ்வளோதான். சிம்மில் வச்சுருங்க கொஞ்ச நேரம். இதில் விசில் வராது, அதனால் நான் வந்து கொஞ்ச நேரம் வைக்க போகிறேன். அது ஹையில் வரும். இங்கே ஹையில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு சிம்மில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ண போகிறேன் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
என்னுடைய குக்கரில் வந்து நல்லா ஒரு எயிட் மினிட்ஸ் ஹை பவரில் வச்சுட்டு அப்புறமா சிம்மில் வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வச்சு நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன் நான். இப்போ வந்து ஓப்பன் பண்ண போகிறேன் நான். ஸோ ஒவ்வொரு குக்கரை பொறுத்தும் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ட்ரெயின் ஆகிக்கணும். ஆனால் மெயின் எய்ம் என்னென்னா வந்து நம்மளுடைய சாதம் வந்து குழையக்கூடாது. அதனால் நிறைய விசில்ஸ் கொடுக்காதீங்க. Maximum one or two whistles மட்டும் கொடுங்க. நல்லா சிம்மில் வைக்க பாருங்கள். முதல்ல கொஞ்ச நேரம் ஹையில் வச்சுட்டு அப்புறம் சிம்மில் வைக்க பாருங்கள். அப்போ வந்து சாதம் வந்து நமக்கு நல்லா உதிரியாக வரும். அது ஸ்லோவில் இருக்கும்போதே அந்த ஆவிலே வந்து கொஞ்ச நேரம் சாதம் வேகும். அதனால் ஃபுல்லாக வேக வைக்கக்கூடாது. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு எல்லாமே மேலே எப்பவுமே இப்படி தான் வரும். நம்ம கிளறிக்க போகிறோம். கிளறும் போதும் வந்து நம்ம லேசாக தான் கிளறணும். நம்ம இந்த மாதிரி ரைஸ்லாம் பாருங்கள், எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிருக்கு. பட் மசாலாலாம் மேலே வரதுனால வந்து லேசாக இப்படி கிளறி விடணும். இல்லைன்னா இதை அப்படியே எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற டைமில் வந்து நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து அந்த மஷ்ரூமோட எந்தெல்லாம் சேர்ந்து நல்லா வந்திருக்கும்னா, இந்த Mushroom பார்த்திங்கன்னா வந்து குழையாமல் நல்லா இந்த சைஸில் வரும். அதனால தான் இப்படி போடணும் நம்ம. இது வந்து நம்ம டைம் இருக்கும்போது நல்லா பொறுமையாக மெதுவாக பண்ணலாம். ஆனால் நம்ம ஃபாஸ்ட்டாக பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும் வந்து ஒரு இன்க்ரீடியன்ட் நம்ம மிஸ் பண்ணல. இன்றைக்கி எல்லாமே போட்டிருக்கோம். புதினா, தயிர், தக்காளி, பிரிஞ்சி இலை, அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே நம்ம போட்டிருக்கோம். நெய். ஸோ கண்டிப்பாக வந்து நல்லா இது சுவையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து நல்லா முழுசாக இருக்குது, நல்லா குழையாமல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நல்லா மஷ்ரூம்ஸ் மேலே இருக்க மாதிரி நல்லா வச்சு டெக்கரேட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக வந்து நம்ம நமக்காக பண்ணுறோம் இதை. ஹாஃப் அன் ஹவரில் குயிக்காக ஃபாஸ்ட்டாக பண்ணலான்ட்டு. இப்போ வந்து ஹாஃப் அன் ஹவரில் எனக்கு ஆக்சுவலாக ரெடி ஆகிடுச்சு இது. இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன், என்ஜாய் பண்ண போகிறேன். நீங்களும் வந்து இதை வீக் டேலேயும் கூட என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள். Thanks.